மங்களம் உண்டாகட்டும். வாழ்க பெண்மகளே வளர்க. வெள்ளத்தால் அழியாது, வெண் தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழிய குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இறக்க உலகெங்கும் பொருள் தேடி உழல்வதென்ன என்ற கல்வி செல்வத்தை நிலையாக கொண்டு கல் தோன்றி மண் தோன்றா களத்தை முன் தோன்றி வீரவாளோடு மூத்த குடி பிறந்தது தமிழ் என்ற தமிழினம் போற்றும் தமிழ் மகளே நீர் வாழ்க வல்லாண்டு. கற்றதனால் ஆய்வன்கள் வாழறிவன் நற்றா தொழாரன் என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கு இணங்க வரவேற்ற உமக்கு இந்த இடத்துல என சார்பாக சிறிய வாழ்த்து. மங்களமாகவே வாழ்வாயம்மா, மனமங்களமாகவே வாழ்வாயம்மா, மாதவர் தோர் புகழ்ந்து மகிழ்வாயம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனாம்,
திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகனே
செங்கதிர் வேலவனின் திருவருளாலே நீ, திருவருளாலே நீ மங்களமாகவே வாழ்வாய, மனமங்களமாகவே வாழ்.
வாழ்வாயம்மா.
நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிவா. பெருக்கத்து வேண்டும் மனிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருமைக்குரிய இடம் அடைந்தால் பணிவுடன் இருக்க வேண்டும். சிறுமையான சுருக்கத்தில் தன் உயர்வை காக்க வேண்டும் என்ற முறையினோடு இடத்தினுடைய தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் இடத்தில் உங்களை பத்தி ஒரு சில விவரம் கேட்கணும். கேட்டா விவரம் விவரமா வருதா அப்படிங்கிறத போக போக பார்க்கணும். ஏன்னா பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படிங்கிறார் வள்ளலார் பெருந்தகை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனமருந்தியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வருந்தவர் அப்படின்னா பயிர் வாடிருச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டதை விட வயிற்றிலிருந்து விளைய விளையக்கூடிய நெற்கதிர்கள் வீணா போயிருச்சு, இதனால எத்தனை மக்களுடைய வயிற்று வயிறு காய போகுதோ அப்படின்னு நினைச்சு மனம் வருந்தினாராம். அப்படிப்பட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழிலே இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல எத்தனையோ வார்த்தைகள் இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படிங்கிறார். எதற்கு? ஒரு மனிதனாகப்பட்ட பிறந்தான் அப்படின்னா அறிவு பசியினோடு இருக்க வேண்டும் எப்பொழுதும். தனித்திரு அப்படின்னா நூறு பேர் இருந்தாலும் தனக்கென்று ஒரு வாணியை வகுத்து தனித்திருக்கணும் அப்படிங்கிறாரு. விழித்திருக்கிறா விழிப்பு உணர்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறாரு. இந்த மூன்று வார்த்தைகள் முதல் எழுத்தை எடுத்து வச்சுங்க, பசித்திருப்பா, தனித்திருத்தா, விழித்திருவி, பதவின்னு வரும். எவன் ஒருவனுக்கு பதவி அப்படின்னு வருதோ அவனுக்கு என்ன ரொம்ப அவசியம் அப்படின்னா பணிவுங்கிறது ரொம்ப.
பணிவு வேணும்.
இடத்தினுடைய தலைவி அப்படிங்கிற பதவியில இருக்கீங்க, கண்டிப்பா பணிவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
ஒரு நாளும் கதையின் முறைப்படி முதல் கட்ட விசாரணையாக
ஆஹா, கேளுங்க.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டே மொழி மாதே,
வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கும் மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் இப்போதே.
ஒப்பிட முகம் மலர்ந்து உபசரத்தினுடைய பேசி உப்பில்லாத கூழ் வார்த்தால் உண்பது அமிர்தமாகும். தெய்வலவாசி நீங்க, பூலோக வாசினாங்க. தெய்வலோக வாசியாக இருந்தாலும் தெய்வங்களுக்கு பணிவிடை செய்கிறீங்க. பூலோகத்துல திணை காட்டுக்குள்ள திணை காவலை பார்க்கிற என்னை சந்திக்க வந்திருக்கீங்கன்னா இதுவே பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக கருதுறோம். கேளுங்கள், தரப்படும், தட்டுங்கள், திறக்கப்படும் சொல்றாங்க. எந்த இடத்துல எதை கேட்கணுமோ அதை கேட்கணும். எந்த இடத்துல எப்படி தட்டணுமோ அப்படி தட்டணும். திறக்காத கதவை தட்டியும் பிரயோஜனம் இல்லை, கொடுக்காத இடத்துல கேட்டும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி பெரியவங்க சொல்லு கிணங்க இந்த இடத்தில். ஏன்னா தெய்வங்களை நேரில் சந்திக்கிறவர் நீங்க. நாங்க ஒரு கல்லை வைத்து இதுதான் தெய்வம்னு சொல்லி அதற்கு பூஜை செய்யக்கூடிய சாதாரண மானிட பிறவி. அப்படி இருக்கும்போது எங்க அண்ணன் சொன்னாரு, அது பெட்டிக்கார தம்பி கூட சொன்னாப்ல இல்லைங்க, பெரிய அறிவாளி, அடே புராணங்களை நிறைய கரைச்சு குடிச்சிருக்காரு, அவர்கிட்ட நிறைய சரக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் சரக்கு. ஆனா பிள்ளையோட தரத்தை பேச வச்சு பார்க்கணும், பிள்ளையோட தரத்தை பேய வச்சு பார்க்கணும். பேச வச்சு பார்க்கறது பூலோக கணக்கு, பேய வச்சு பார்க்கறது தெய்வலோக கணக்கு. நீங்க ஏழு அறிவு படைச்ச சாமி, சரிதான், ஏதோ உள்ளதை வச்சு நல்லது செய்யணும். பெரிய அறிவாளி.
எது இல்ல ஏழு ஏழு அறிவு படைச்ச நீங்களாம் ஏழு அறிவு படைச்ச சாமினா ஏன் இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் கேக்குறேன்?
என்ன என்ன ஏன் சந்தேகம் இல்ல.
ஆ,
முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆகாம இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன்.
அப்படி ஆயிடக்கூடாது எந்த இடத்துலயுமே. ஆ, என்ன ஆயிருச்சு?
ஆனா ஆயிருச்சு, என்ன பண்றது? ஒரு பெண்ணுடைய விழிகளை வர்ணிக்க தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரிஞ்சனால தானே வர்ணிச்சிருக்கேன், தெரிஞ்சனாலதான் வர்ணிச்சிருக்கேன்.
தெரிஞ்ச மாதிரி தெரியலையே உங்களுக்கு. வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு வேலை செய்யற மாதிரியே தெரியலையே.
தெரியுமா தெரியாத நீ என்ன கேக்குற?
அறிவாற்றல் சரி, வண்டு விழி கற்கண்டு மொழி மாது என்ன
யாரு அறிவா? இருவா இருவாரு இருவாரு. இப்ப நான் பாடின வாழ்த்தி வர்ணிச்சதுல உனக்கு என்ன குறை? இதுல என்ன நீ குறை?
பாட்ட தப்புன்னு பாட்டே தப்புன்னு சொல்றீங்க.
என்ன நீ குறை? பெரிய குறை கண்டுபிடி, பெரிய நக்கீரர் பேத்தியோ நீ.
சரி, நீங்க என்ன ஒட்ட குத்துறக்கு ஏழு எடுத்து கொடுத்த ஆளா நீங்க?
என்ன நீ குறை கண்டுபிடிச்சிட்ட கேக்குறேன்.
நீங்க பாடுறதே தவறுதான்.
என்ன தவறுங்கிற?
சிவனாக இருந்தா என்ன, எவனா இருந்தா என்ன?
நான் பாரு தவறு சொல்ல நீ பெரிய ஆளு கிடையாது எனக்கு.
இருங்க, வாய முடியா வாய முடியா வாய முடியா.
வாய் நீ பேச முடியாது, மூடுவாய.
பேச விட்டு பிறகு பேசுறோம்.
வா பேசு
முட்டாளு பேச விட்டு பே ஊடு பேசும்போது ஊடால பேசுவேன்.
பேசு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பேசு.
அறிவாளி பேச விட்டு பிறகு பேசுவேன். பேசுறீங்களா நீங்க? அப்ப மூடிக்கிட்டு நில்லுங்க பேசாம.
எனக்கு முடிக்கிட்டு எனக்கு தெரியும்.
வாயே திருடனுக்கு தேலை கொட்டுற மாதிரி பெரிய அறிவுபூர்வமா பெரிய ஆளு புராணங்களை கரைச்சு குடிச்சாருன்னு சொன்னீங்க. வெட்டிக்கார தூக்கி போட்டு நொறு கேள்வி விடுவேன் பொட்டுக்கிட்டே எல்லாம் தெரியுமா? வந்தனா பதில சொல்லி கிழிச்சு விடாரு. நீங்க என்னத்தை கிழிச்சாரு? மட்டைக்கு நாலு கிட்டா ஒரு பாட்டை ஒழுங்கா பாட தெரியல, ஒரு பெண்ணுடைய விழிகளை எப்படி வர்ணிக்கணும்னு தெரியல. வண்டு விழி, என்ன வண்டு விழி? எந்த வண்டை சொல்றீங்க? காட்டி கொடுத்தது ஒரு வண்டு, கமண்டலத்தை அடைத்தது ஒரு வண்டு, துளைத்து சென்றது ஒரு வண்டு, தூது சென்றது பல வண்டு, செவ்வண்டு, பொன் வண்டு, கருவண்டு. பழத்தை தொலைக்கிறது வண்டுதே, கொட்டையை தொலைக்கிறது வண்டுதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய விழிகளை வர்ணிக்கணும்னா மான் விழிகால், வேல் விழிகால், கையல் விழியால் சொல்லியிருக்கலாமே. ஏன் வண்டு கோப்பிட்டு சொன்னீங்க? சிவனுடைய உடம்பில் பாதியை வாங்கி சக்தி ஆட்கொண்டார். ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? பிரிங்க முனிவர் என்று சொல்லக்கூடியவர் சிவனை மட்டும் சுத்தி வந்தார். பக்கத்துல இருந்த அபிராமிக்கு கோபம் பிறக்கிறது. பக்கத்துல நான் இருக்கேன், உலகத்துக்கு சக்தியை கொடுக்கிறேன்னா இந்த ஊரை சுத்துற சாமியாரு, ஊரு ஊரா வீடு வீடா பிச்சை எடுத்து சாப்பிடுற சாமியாரு, இவர் வந்து என்ன சுத்தாம தங்களை மட்டுமே சுற்றுகிறாரு. என்ன ஒரு மண்டகணம், திமிரு அப்படின்னு அந்த அபிராமிக்கு கோபம் பிறந்தது. சிவன் சிவனை விட்டு பிரிந்து சென்றார். சிவனாபுட அழைத்தார். கணவனோடு இருப்பது மனைவிக்கு அழகு வாமான சொல்லும் பொழுது உங்களது உடம்பில் பாதியை கொடுங்க, உங்க கூட வந்து இருக்கேன்னு சொன்னா கொடுத்தார் உடம்பில் பாதியை. சிவன் பாதி, சக்தி பாதி, அர்த்தநாரி இருவரும் ஒரு உருவமா காட்சி கொடுக்குறார். அப்ப கூட பாருங்க, தான் கொண்ட கொள்கையில சரியா இருந்தார் முனிவராகப்பட்டவர். பார்த்தாரு, எப்படி நீங்க பாதி பாதியா நின்றாலும் தங்களை இருவரையும் சுற்ற மாட்டேன், ஆண் தெய்வத்தை மட்டுமே வணங்கக்கூடிய தன்மை எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வண்டாக உருமாறினார். சிவனுக்கும் சக்திக்கும் இடையில் நெஞ்சை துளைத்தார். துளை வழியாக உள்ளே நுழைந்து வண்டுருவம் எடுத்து பாதி சிவனுடைய உடம்பு மட்டும் சுத்தி வந்தார். அவர் ஆம்பளை, நீங்களும் தான் வந்து நிக்கிறீங்க. சரி விடுங்க. இதயத்தை இடம் கொடுத்தார் மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு சிறப்பான ஒரு இடத்தை. அவர் ஆம்பளை, நீங்களும் தான் வந்து நிக்கிறீங்க, வர்ணிக்க கூட தெரியாம. சரி விடுங்க. உடம்பில் பாதி கொடுத்தார் சிவன் சக்திக்கு. அவரும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை. சரி விட்டு தொலைங்க. என்ன பாரு, ஏன்னா ஒரு பெண்ணுடைய விழிகளை மான் விழிகால், வேல் விழிகால், கயல் விழியால் இப்படி சொல்லணும். புரியுதா? தெரியாததை எங்க இடத்துக்கு வந்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்க இஷ்டத்துக்கு தான் தான் பெரிய ஆளு அப்படின்னு மண்டை கணத்தோட தான் பாட்டு பாடக்கூடாது. புரியுதா? நீங்க பாடிய பாடலே தவறு. ஊழங்காலி இல்லாத காரணத்தினால கீத்தம் இல்லாம இப்ப வாகனத்தை விட நீங்க என்ன பண்றீங்க? இதுக்கு என்ன விளக்கங்கிறத சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பதில் பாட்டு பாடுறேன். உங்களுக்கு விளக்கத்தை சொல்லுங்க பாப்போம்.
அருமையான பேச்சு, சிறப்பான பேச்சு, தரமான பேச்சு, தகுதியான பேச்சு. இப்படியெல்லாம் உன் பேச்சு இருக்குன்னு நினைச்சா இப்படி அறிவு கட்ட முட்டாத்தனமான பேச்சு உன் பேச்சு இருக்கும்.
ஏ கிறுக்குத்தனமா பேசுற, மண்டைய பொழந்து போடும் பொழந்து.
அறிவாளி குறுக்க அறிவ அறிவாளி குறுக்க பேச மாட்டேன், பேசுற நான் பேசு.
யாரு யாரு சொன்னது? சரி பேசி தொலைங்க.
பெரிய நக்கீரர் பேத்தி வாய அறிவாளி குறுக்க பேச மாட்டான்.
பேசுனது பாடுறதே தப்பு.
பேசுறா நீ பேச, ஒன்னும் பிரச்சனை, நான் ஒதுங்கி நிக்கிறேன்.
உங்களை பார்த்தோன்னே வந்தோடனே வண்டு எதுக்காக உன்னை பார்த்து வர்ணிக்கவே தெரியல உங்களுக்கு. எதுக்காக பல விதமான வெளி இருக்கு. ஒரு மான் வெளி, மீன் வெளியில் வாடலாம், வேல் வெளியில் வாடலாம், எத்தனையோ வெளி இருக்கு. ஏதாவது என்னை பார்த்து வண்டு வெளியில் வாண்டியா பாதியை கொடுத்தாங்களா அவங்க? மண்டகணம் இருக்கு சாமிக்கு, மண்டகணம். ஒரு மனிதனுக்கு மண்டையில கணங்கிறது ஒண்ணு இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தையாகப்பட்டது சுய பிரசவமாக முதல்ல கணமாக மண்டை இருந்தாதான் அந்த தலைங்கிற பகுதியாகப்பட்டது வெளில வரும்.
எங்களுக்கு தெரியும்.
வாயை மூடிக்கிட்டு நிற்கிறேன்னு சொன்னேன். நீ பேசும்போது நான் குறுக்க பேசல. இப்ப பாருங்க, உங்களை பார்த்து என்னென்னமோ வெளியன் பாடி இருக்கலாம். எதற்காக என்னை பார்த்து வண்டு வெளியின் பாடு காட்டி கொடுத்தது வந்து, கமலண்டத்தை அடுத்தது வந்து, துளைத்து சென்றது உண்டு. நீ பேசுனீங்க வந்து முதலிலே பேசுனீங்க சிவன் பாதி சக்திவாதி அர்த்தநாதீஸ்வரராக காட்சி அளிக்கக்கூடிய இது இடம் எது அப்படின்னா திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய இடத்திலே அர்த்தநாதீஸ்வரராக காட்சி அளிக்கிறாங்க.
திருச்செங்கோடு
ஆனா சிவனுடைய பாதியும் சக்தியினுடைய பாதியுமாகத்தான் இருக்கிறது. மீதமுள்ள பாதி எங்க இருக்கு அப்படின்னு முதல்ல கேட்டிருக்கீங்க, வச்சிருக்கீங்க புள்ளி.
சொன்னீங்களா பதிலு?
சிவனுடைய பாதியும் சக்தியினுடைய பாதியும் பூலோகத்திலே அரச மரமும் வேப்ப மரமும் எங்கே ஒன்றாக இணைந்து இருக்கிறதோ அதுதான் மீதமுள்ள பாதி. அரச மரமும் வேப்ப மரமும் எங்கே ஒன்றாக இணைந்து இருக்கிறதோ அதான் மீதமுள்ள பாதி. அதான் பாருங்க, இப்பவும் அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் திருமணம் திருமணம் வைத்து திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்கிறதுமா. இப்ப நான் கேட்கிற ஒரு சின்ன விஷயம், வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரத்துல இருக்க வேப்ப இலைக்க வேப்பங்காய்க்க வேப்ப பழத்துக்கு என்ன சுவை தன்மை உடையது?
ஆமா. கசப்பு சுவை, கசப்பு தன்மை உடையது.
சரியா பேசுறீங்க, கசப்பு தன்மை தானே உடையது.
ஆமா.
ஆனா ஒரு இடத்துல எந்த ஒரு சுவையுமே இல்லாம வேப்ப மரம் இருக்கு. எங்க இருக்கு?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
எதுனா நொல்ல இல்ல இல்ல நீ என்ன தெரியல தெரியலன்னு சொல்லு, தெரியலன்னு சொல்லு, தெரி தெரியலன்னு சொல்லு.
என்ன இல்லைன்னா அப்படியே இல்லைன்னு சொல்றேன். தெரிஞ்சதால தான் சொல்றேன். அப்படி இல்லைன்னு. ஏ உங்க சட்டமா? இல்ல உங்க சட்டமா? இல்ல உங்க சபுடாலா?
நான் சட்டனா சட்டனா கவுடால் நான் நான் பேசுறதான் பேச்சு.
நீங்க வச்சதெல்லாம் பேசுறதுக்கு இங்க ஆள் கிடையாது. புரியுதுங்களா? தேவையில்லாத பேச பேசக்கூடாது.
தெரியல தெரியலன்னு சொல்லு.
எல்லாருக்குமே தெரியும் வேப்பங்காயும் வேப்பங்கிலையும் கசப்பு சுவையுடையதுன்னு. அப்ப இல்லைன்னு சொன்னா
ஒரு ஒரு இடத்துல இருக்கு, எந்த சுவையுமே தெரியாது, இருக்கு, தெரியலன்னு சொல்லு, தெரியல தெரியலன்னு சொல்லு, இருக்கு.
இருக்கா? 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 என்ன இதுக்கு நான் தெரியலன்னு சொல்றேன்? என்ன இதுக்கு சொல்றேன் நான் தெரியலன்னு? இருக்கா?
அப்புறம் எதுக்கு அப்பெல்லாம் இல்ல அதெல்லாம் கிடையாது சொல்லுது? இந்த வாய் தானே சொல்லுச்சு.
அப்ப நீங்க என்ன வேணாலும் கேட்பீங்க, பதில் சொல்லிட்டு இருப்பாங்களா?
என்ன வேணா கேட்க
கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் நீங்க சொன்னீங்களா முன்னாடி?
என்னங்க இருங்க வரேன்.
சொன்னீங்களா?
இப்ப நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் நான் சொல்லிட்டேனா?
பதில சொல்லுங்க, பதில சொல்லுங்க பாப்போம்.
நான் கேட்கிற கேள்வி பதில் அங்கேருந்து வருமா? வாங்க. உங்களை பார்த்து எத்தனையோ விழிகள் இருக்கும் போது எதற்காக வண்டு விழின்னு பாரு. அதானே இப்ப பாருங்க, முதல்ல இருந்து பாருங்க.
ஏன் பாடி?
ஒரு மான் ரொம்ப அழகான ஒரு விலங்கணும், ஒரு மான் விழின்னு பாடி இருப்பேன்.
சரி.
ராமாயணம் மிகப்பெரிய காலமான வனவாசம் சென்றார்கள் மூன்று பேரு, ராமன், சீதை.
ஆமா, சீதை லட்சுமணன் ஆகப்பட்டவர்.
அப்ப பஞ்சவடிங்கிற இடத்துல தங்கி இருக்காங்க. சீதையை பார்க்கிறா, ரொம்ப பெரிய கதை, சுருக்கமா சொல்லிடுறேன்.
சுருக்கமா சொல்லி முடிங்க.
சீதையை பார்க்கிறா, ராமன் மீது ஆசைப்படுறா.
சரி.
ராமன் மீது ஆசைப்பட்டோன்னு எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவ மனம் கலங்கி என்ன செய்யறா அப்படின்னா ராமன் அடையிற என்ன அவளுக்கு இருக்கு.
சூர்பனகி.
அப்ப சூர்பனகைக்கு. அப்ப சீதையை பிரிச்சுட்டான் அப்படின்னா ராமனை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அண்ணனாகப்பட்டவன் ராவணேஸ்வரன் போய் சொல்றா.
சரி.
என்ன சொல்றா? அண்ணே உனக்கு ஏத்த அழகான பெண்ணை பார்த்திருக்கேன் அப்படின்னு அவனுக்கு மோகம் தூண்டியது. உடனே மாரிசனாகப்படணுமா நான் மாற சொல்றான். ராமனை லட்சுமணனை திசை திருப்பி யாரை? சீதையை.
சீதையை சிறை எடுத்து சென்றான். மானாக மாறினான், மாரிசனாகப்பட்டவர் ராவணேஸ்வரன் சிறை எடுத்தான்.
ராமாயணத்தை அழியா பத்தினியின் பட்டம் பெற்றவர் யார் தெரியுமா?
ராமாயணத்திலேயா?
ராமாயணத்திலே சீதையாகப்பட்டவள். ஒரு ஆஹ் ஒருவனுக்கு ஒருத்தியாக அது பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா சீதையாகப்பட்டவர்.
ஓ, ஒருவனுக்கு ஒருத்தியா வாழக்கூடிய தன்மை. சரி.
அப்ப ஒருவனுக்கு ஒருத்தியாக இருப்பவரை பிரிப்பது எவ்வளவு பெரிய பாவம் அல்லவா?
ஆமா.
எது பிரிச்சுச்சு?
மாண்டா
நீங்க யாரையும் ஒருவனுக்கு ஒருத்தியாக பிரிச்சிருக்கீங்களா?
நான் என்னத்துக்கு பிரிக்கிறேன்?
அப்புறம் என்ன இதுக்கு நான் பாடுறேன்?
தேவையில்லாம கட்டை எடுத்து வாயில இறுக்கி விடுவேன்.
அப்புறம் என்ன இதுக்கு நான் மான்வெளின்னு பாடுறேன்?
சரி, மான்விழி பாட வேணாம், விளக்கம் சொல்றீங்க.
ஒரு மீன் வெளி ஒரு மீன் வெளி மீன் வெளின்னு பாடி இருக்கலாம்ல.
மீன் விழி பாடலாம்ல? ஆமா, ஏன் பாடல?
என் பாட்டன் மரணாவன் எடுத்தது மொத்தம் ஒன்பது அவதாரம். பத்து அவதாரத்தில் எடுத்திருப்பது ஒன்பது அவதாரம்.
ஆமா. சரி.
மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மம், பரசுராமா, ராமா, பலராமா, கண்ணா, கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரம்.
கல்கி. ஆமா ஆமா.
முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
மச்ச அவதாரம்.
மச்சம்னா என்ன?
மீன்.
மீன் தானே.
ஆமா.
மீனுடைய கண்ணுடைய தன்மை என்ன தெரியுமா?
வெப்ப பார்வை.
வெப்பத்தன்மை தானே.
முட்டையிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது குஞ்சுகள் பறிக்கக்கூடிய தன்மை ஏற்படும்.
நீங்க இருப்பது என்ன நிலம்?
குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி நிலத்துல என்ன தன்மை?
குளிர்ச்சி தன்மை.
குளிர்ச்சி தன்மை தானே. குளிர்ச்சி நிலத்துல இருக்கிய உங்க கண்ணு வெப்பத்தன்மையா இருக்கா?
ஆமா ஆமா. இல்லையே,
அப்புறம் என்ன இதுக்கு நான் மீன் வழின்னு பாடுறேன்? ஒரு வேல்வெளின்னு பாடி இருக்கலாம்.
பாட வேண்டியதானே.
உங்க குலக்கடவுள் யாரு?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமான் தானே.
ஆமா.
முருகப்பெருமான் கையில என்ன வச்சிருக்காரு?
வேல் வச்சிருக்காரு.
வேலை வைத்து என்ன செய்தாரு?
சூரபதுமனை இரண்டாக பிளந்தாரு.
நீங்க பேசுனீங்க முதல்ல.
ஆமா, இரண்டாக பிளந்தாரு.
சூரபதுமனை
எங்கன்னு எங்க சண்டை நடந்துச்சுன்னு கேட்டேன்.
இரு குருவலாக பிளந்தார். எங்கே திருச்செந்தூர்னு சொல்லுவாங்க. ஆனா திருச்செந்தூர்ல விளக்க கிடையாது.
வேற எங்க?
திருச்செந்தூர் அருகாமையிலேயே இருக்கக்கூடிய மணப்பாடு என்று சொல்லக்கூடிய இடத்துல, கன்னியாகுமரி போற வழியில மணப்பாடு என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரபதுமனை இரு குருவலாக பிளந்தாரு. எதை வச்சு பிளந்தாரு தெரியுமா?
வேலை வச்சு பிளந்தாரு இரண்டா.
வேலை வச்சு ரெண்டா பிளந்தார்ல.
ஆமா.
நீங்க யாரே ரெண்டா பிளந்திருக்கல. அப்புறம் என்ன இதுக்கு நான் பாரு வேல்வெளின்னு?
பிள்ளைய பக்கம் சொன்னா இம்ச தொல்லையில பத்தி விட்டுருக்காங்க.
மாமரம் மாறி நின்றான். என்னவாக மாறி நின்றான் கேட்டீங்க. என்ன
மாமரமாக மாறியதால் தான் அந்த ஊர்ல இன்றும் மாமரம் தழைப்பதில்லை.
தலைக்காது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
சரி.
ஒரு பகுதியை சேவலாகவும் ஒரு பகுதியை மயில் கொடியாகவும் சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாக மாற்றிக்கொண்டார் அப்படின்னு நீங்க கேட்ட கேள்வி.
ஆமா. முருகனுக்கு எத்தனை மைல்னு கேட்டேன்.
ஆமா, மூன்று மயில் என்னன்னு இருக்கிறேன்.
எத்தனை மைல்?
இருமா வரேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இல்ல.
ஆமா.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன சிறப்பு, இல்ல மணப்பாறைக்கு என்ன சிறப்பு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு திண்டுக்கல்லாம் போட்டு எல்லா ஊருக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கு.
ஆமா, எல்லாத்துக்குமே சிறப்பு உண்டு. சரி.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டு என்ன சொன்னீங்க?
சிறப்பு கோபுரம், சிற்பம் இல்லாத கோபுரம் அவங்க சொல்லிட்டாங்க.
சிற்பம் இல்லாத கோபுரம்.
எதுக்கு பிள்ளைங்க சொன்னாங்க?
எனக்கு என்னமோ அங்க பால் கோவா தான் சிறப்புன்னு தோணுது.
ஆ, நீங்களும் திங்கிற சாமான் தான் வேணுமோ?
ஏன் உண்மையில நல்லா இருக்குங்க. இதை நீங்க சாப்பிட்டதுல நினைக்கிறேன். உண்மையில நல்லா இருக்கும்.
நாங்களும் நிறைய வாங்கி வச்சு சாப்பிடுவோம் சதுரகிரி போயிட்டு வரும்போது. நீங்க அதை பத்தி பேசணும் அவசியம் கிடையாது.
நாங்கள் தான் இப்ப பாருங்க,
இந்த திங்கிற பொருளை விட்டுட்டு வேற ஏதாவது சிறப்பு இருக்கான்னு கேளுங்க.
இங்க வாங்க விட்டுட்டு போயிடும் நினைச்சிடாத அப்படியே பாருங்க.
சொல்லு.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எந்த விதமான ஒரு சிற்பங்கள் இல்லாத ஒரு கோபுரம், கோபுரம் ஆண்டாளுடைய கோபுரம்.
கோபுரம்,
அதனாலதான் தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக எதை வச்சிருக்காங்க தெரியுமா?
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை சம்மதம்.
எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் ஸ்ரீவில்லிபுத்தூரை வச்சிருக்காங்க.
சரி,
அதே மாதிரி என்ன கேட்டீங்க? அதே மாதிரி
அதே மாதிரி கோபுரம் இன்னொரு இடத்துல இருக்கு, அது எந்த இடம்னு கேட்டேன்.
இன்னொரு இடத்துல இருக்கு, எங்கன்னு கேட்டீங்க.
ஆமா,
அதான் சிவகங்கை மாவட்டத்திலே காளையார் கோவில் என்று சொல்லக்கூடிய இடத்திலே எந்த ஒரு சிற்பமுமே இல்லாமல் இருக்கிறது. எங்க காளையார் கோவிலிலே எந்த ஒரு சிற்பமுமே இல்லாத ஒரு கோபுரம் எது அப்படின்னா காளையார் கோவிலிலே சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ண காளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மூன்று லிங்கம் ஆகப்பட்டது.
சொர்ணகாளீஸ்வரர். ஒரே ஒரு சிற்பம் மட்டும் இருக்கு நுழைவாயிலே, மகாலட்சுமியின் சிற்பம் அப்படிங்கிற சிறப்பு இருக்கு.
ஆமா, மகாலட்சுமி மகாலட்சுமியுடைய சிற்பம் மட்டும் நுழைவாயில். எனக்கு சந்தேகம் இருக்குமா?
என்ன சந்தேகம்?
காளையார் கோவில் என்பது நீங்க தான் கேட்டீங்க, நானா கேட்கல.
சரி,
காளையார் கோவில் என்பது ஊர் ஒரு பேர் தானே?
ஆமா, ஊர் பேரு
காளையார் கோவில் என்பது காரண பெயரா அந்த ஊருடைய இயற்பெயரா?
இல்ல, காரண பெயர் தான்.
எப்படி காரண பெயர்?
சிவனாகப்பட்டவர் காளை வாகனத்தில் வந்து சக்தியை ஆட்கொண்டார்.
சக்தியை
அதனால காளை வாகனத்தில் வந்தது யாரோ சிவா, அதாவது காளையார் கோவில் அப்படிங்கிறது
காளை வாகனத்தில் வந்து சக்தியை சிவபெருமான் ஆட்கொண்டார்.
ஆட்கொண்டார். ஆமா, காளையார் கோவில் சிறப்பான பெயர்.
அதனால அந்த ஊருக்கு காளையார் கோவில்னு பேருமா.
ஆமா,
ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ஊர் இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
இருந்துச்சுல. அப்ப அந்த ஊருக்கு என்ன பேரு?
ஆமா, காளையார் கோவில் தாங்க. என்ன இப்படி பேசாம நிக்கிறிய?
என்னது இந்த வாய் தான்? இப்ப வாய் கிளிய கிளிய வக்கணையா?
ம்,
சிவ சிவபெருமான் சக்தியை ஆட்கொண்ட காளை வாகனத்திலே வந்து ஆட்கொண்டனாலதான் அதுக்கு இந்த ஊருக்கு பேரு காளையார் கோவில் பேருன்னு நீங்க சொல்றீங்க.
ஓ சரி, இருந்துச்சு காளையார் கோவில்.
அதுக்கு முன்னாடி அந்த ஊர் இருந்துச்சா இல்லையா? அப்ப அந்த ஊருக்கு பேரு என்ன? கட்டிய வச்சு மண்டையை கலக்க போறேன், பாத்துக்கிட்டே இருங்களே.
மைக் எடுத்து மண்டே பொழந்து போடுவோம், பாத்துக்கிட்டே இருங்க பாருங்க.
அந்த மைக்கில் எர்த்த வச்சு விடுங்க, அடி தூக்கி வீசிட்டேன். ஆட்கொண்டதுக்கு அப்புறம் தான் காளையார் கோவில் காரண பெயரு. அப்ப அந்த ஊர் இருந்துச்சுல, அப்ப அந்த ஊருக்கு பேர் என்ன?
காளையார் கோயிலுக்கு முன்னாடி ஊரா?
ஆ என்ன?
அதானே காளையார் கோயில்.
போ போ, இதுல இருந்தே எங்கே அவங்க அண்ணன் எங்க என்னமோ வாய்கிளிய வக்கனைகிளியா பேசுறேன்.
ஏன்
தங்கச்சி என்ன வேணா பேசு, எல்லாத்துக்கும் தங்கச்சி பதில் சொல்லணும்னு சாதாரண இது கூட தெரியலையா?
திருக்கான பேர் என்று சொல்லக்கூடிய ஊர்ல தான் சிவனாகப்பட்டவர் காளை வாகனத்தில் வந்து காளையார் கோவிலாக மாறியது. முன்னாடி பேரு திருக்கான பேர் என்று சொல்லக்கூடிய ஊரு, அது பேரு.
திருக்கான பெருமா. இப்ப பாருங்க, சிவ சிவன் ஸ்தலம்.
சரி,
சிவன் ஸ்தலம் அப்படின்னா ஆமா சிவன் கோவில் அப்படின்னா பொதுவாக என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சிவன் கோவில். சரி, இது என்ன புதுசா கேக்குறீங்க?
கேட்கறது பதில சொல்லுங்க.
ஓ அப்படி வரீங்களா?
புதுசா கேட்கறீங்கன்னா கேட்கறது பதில சொல்லுங்க.
சரி, சிவன் கோவில் அப்படின்னா முன்னாடி போகும்போது கொடிமரம் இருக்கணும். அடுத்து நந்திகேஸ்வரர் இருப்பார். உள்ளே நுழைந்தமா சிவலிங்கம் இருக்கணும். சுத்தி வரும்போது சண்டிகேஸ்வரர், துர்கை அம்மன், பிரம்ம, நவ கிரகங்கள், குரு, அது நிறைய தெய்வங்கள் இருக்கும். அது எல்லாம் இணைந்திருந்தால் சிவஸ்தலம்.
இது எல்லாம் சிவன் கொடிமரம் இருக்கணும், நந்திகேஸ்வரர் இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், நகம் கிரகம் இருக்கணும், சிவர் இருக்கணும்,
எல்லாம் இருந்தாதான் சிவஸ்தலம். ஆமா, நவ கிரகங்கள் இருக்கணும், சிவலிங்கம் இருக்கணும், எல்லாமே இருந்தால்தான் சிவஸ்தலம்.
எல்லாமே இருந்தா தானே சிவஸ்தலம்.
சிவஸ்தலத்துக்குள்ள எல்லாமே இருக்கும், அப்படித்தானேங்க?
அப்படி இருந்த பாருங்க, பொதுவாக ஐந்து லிங்கம் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா அது ஒரு சிவஸ்தலம் அப்படின்னா திருச்செந்தூர்.
சிவஸ்தலம்னா அப்படித்தானே இருக்கும் எல்லாமே. ஆ ஆ சரி சரி.
மூன்று லிங்கம் அப்படின்னா திருக்கான பேர் என்று சொல்லக்கூடிய காளையார் கோவில்.
சரி.
மூன்று லிங்கம், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர்.
சொர்ணகாளீஸ்வரர்.
இரண்டு லிங்கம் அப்படின்னா ராமேஸ்வரத்துல இரண்டு லிங்கம்.
சரி.
அப்படின்னா லிங்கம் ஒரு லிங்கம்னா நிறைய கோவில் இருக்கு.
சரி. ஆ
ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிவனுடைய ஆலயம் கொடிமரம் கிடையாது, கொடிமரம் கிடையாது.
ஆ என்னது கிடையாது? ஆ
அதே மாதிரி நந்திகேஸ்வரர் நந்தி இல்ல,
ம் ஆ
நவ கிரகம் இல்ல,
ஆ
சண்டிகேஸ்வரர் இல்ல, இவ்வளவு ஏன் லிங்கமே இல்ல.
இல்லையா? ஆ அது கோயிலே இல்லை.
சிவ சிவன் ஸ்தலம் மேன்மைக்குரிய ஒரு சிவன் ஸ்தலம்
ஏங்க, எதுவுமே இல்லாம ஒரு சிவஸ்தலம் இருக்கா?
இருக்குங்கிறேன் நான்.
கோவில் இருந்தா அத்தனையும் இருக்கணும்.
இருக்குங்கிறேன் இருக்குங்கிறேன் இருக்கு.
எதுவுமே இல்ல இருக்கா?
பூலோகத்துல இன்றளவும் இருந்து கொண்டு வர இருக்கிறது.
ம் ம் இருக்கு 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 இருக்குங்க இருக்கு,
இருக்கு இருக்குன்னு தான் சொல்றேன். ஆ இருக்குதான் இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் இருக்க தெரியலையா?
அதான் இருக்கு இருக்குன்னு தானே சொல்றேன்.
தெரியலையா?
இப்ப என்ன கேட்க வரீங்க?
எந்த ஸ்தலம் அது? எந்த ஊர்ல இருக்கு?
எந்த ஊரா?
ஆ
ஏன் அந்த ஊர் பேரை நீங்க சொல்ல வேண்டியதானே?
எனக்கு தெரியும். அதை நான் சொல்லிட்டு போனேன்னா காலையில ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன், சும்மா வாங்கிட்டு போற.
ஆ,
நூ நூறு ரூபா ஆட்டோக்கு வேற தனியா வாங்கிட்டு போறீல்ல? ஊருக்கா சும்மாவா இருக்கு?
இந்த ஆளை பேசிக்கிட்டே பெத்து விட்டாங்களோ, நொக்கி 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 நொக்கின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பேச தெரியாத ஒரு பிள்ளைகிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசலாமா?
யாருக்கு?
நான் தான்.
உனக்கு பேச தெரியாத புள்ள நீ.
ஆ சரி விடு.
தெரியுமா தெரியாதா?
இப்ப ஒரு சிவஸ்தலத்துல நந்தி கிடையாது, கொடிமரம் கிடையாது, லிங்கம் கிடையாது, சண்டிகேஸ்வரர் கிடையாது, எதுவுமே இல்லாம ஒரு சிவஸ்தலம். அது என்ன ஊருன்னு என்ன கேக்குறீங்களா?
உங்களை தான் கேட்கிறேன்.
இந்த ஊரு பேரை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்ப திருப்பி என்கிட்ட கேக்குறீங்க. சரி சந்தோஷம், நான் கேட்கவா?
ஆ
இப்ப உற்சவர் மூலவர், மூலவர்னா கோயிலுக்குள்ள இருக்கிறது, உற்சவர்னா வீதி உலா வருவது.
ஆ கோயிலுக்குள்ள இருக்காரு. ஆமா, ஆ
வீதி உலா தேர்ல வர்றாங்கல்ல, எதை வைத்து தேரில் வீதி உலா வருவாங்க? தெய்வத்தை வைத்து.
தெய்வத்தை வச்சுதான் வீதியில இது தெரியாதா?
சரி, தெய்வத்தை வச்சு வீதி உலா வருவாங்க.
ஆமா.
ஒரே ஒரு ஊர்ல ஒரு மனிதரை வைத்து வீதி உலா வருவாங்க.
எதை
ஒரு மனிதரை வைத்து வீதி உலா, தேர்ல மனிதரை அமர வைத்து வீதி உலா வருவாங்க. அது எந்த ஊரோ அந்த ஊரு தான் நீங்க கேட்ட லிங்கம் இல்லாத ஊரு. எந்த ஊரு சொல்லுங்க?
இங்க மண்டைய கலக்கி அப்படியே கலக்கி நான் கேட்கிறேன்னா கடைசியில ஏன் பக்கமே இந்த பதில திருப்பி வருவீங்க, கேள்வியை திருப்பி வருவீங்களோ?
என்ன கிட்ட நீங்க தோசை ஊத்துறிய, நான் பெரட்டி போட்டிருக்கேன், நீங்க பேசுங்க பாப்போம். ஏன் இந்த ஊரு பேரை நீங்க சொன்ன என்ன? அது எந்த ஊருன்னு என்கிட்ட கேக்குறீங்கல்ல, இப்ப சொல்லுங்க அது எந்த ஊருன்னு. எந்த ஊர்ல மனிதரை அமர்த்தி வீதி உலா வர்றாங்க, அந்த ஊர் தான் நீங்க சொன்ன ஊரு. என்ன ஊர் அது சொல்லுங்க இப்ப.
நரிகளை எவர் ஒருவர் பரிகளாக குதிரைகளாக மாற்றி கோயிலை அந்த மாற்றி கோயிலை கட்டினாரோ அவர்தான் நரி வாங்க காசு கொடுத்த காசை கோயில் கட்டி நரியை பரியா யார் ஆக்குனாரோ அவர் தான். அவர் கட்டின கோயில் எந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊர் தான் நான் கேட்ட ஊருக்கு பதில். என்னப்பு எந்த ஊர்னா நீ அதே ஊர் தான் அந்த ஊரு.
எந்த ஊரு?
சொல்லுங்க எந்த ஊர்னு.
இந்த ஊரை சொல்லாமலே இருக்காரு. சரி, அது ஆமா, நிறைய கட்டி ஆத்துக்குள்ள இறங்கிட்டாங்க. அட ஏன்னா நீங்க வேற.
ஆ
சரி, அதை விட்டு தொலைங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலயுமே பிரசாதம் நிறைய விதமா கொடுத்துருப்பாங்க, கொடுப்பாங்க. என்னென்ன கொடுப்பாங்க? லட்டு அது இது எல்லாமே. ஏன் நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போறீங்க?
நிறைய பொங்கச்சோறு கொடுப்பாங்க, புளியோதரெல்லாம் கொடுப்பாங்க, நிறைய கொடுப்பாங்க, லட்டு முறுக்கு அதிரசம்.
இப்ப பொங்கச்சோறு, புளியோதரை, ஆமா எல்லாமே கொடுப்பாங்க. ஒரு ஊர்ல அகத்திக்கீரையை பிரசாதமாக கொடுப்பார்கள்.
ஆ ஏமா அறிவு இருக்கு. அகத்திக்கீரை கொண்ட யாராவது இளைய பய படைப்பாங்களா?
அறிவு இருக்கிறதுனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அகத்திக்கீரையை பிரசாதமா கொடுப்பாங்க. எந்த ஊர்ல கொடுக்குறாங்களோ அந்த ஊர் தான் நீங்க சொன்ன ஊரு. நீங்க சொல்லுங்க பாப்போம் என்ன ஊருன்னு.
இது இன்னைக்கு முடிவுக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
வராது. நீங்க என்னகிட்ட போட்டு வாங்குறீங்க. சொல்லுங்க எந்த ஊரு, எந்த ஊர்ல அகத்திக்கீரை பிரசாதமா கொடுக்குறாங்க சொல்லுங்க.
திருவாதவூரிலே பிறந்து திருவாதூர் திருவாதூரிலே பிறந்த ஒரு சாதாரண மனிதன் இப்பேற்பட்ட எதுவுமே இல்லாம மேன்மைக்குரிய கோயிலை எந்த ஊர்ல கட்டினாரோ அவர் தான் நான் கேட்ட அந்த ஊரு.
வேண்டா வெறுப்புக்கு புள்ள பத்து காண்டாமிருகன்னு பேர் வச்சாகலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஏன் அந்த ஊரு பேரை சொல்லி தொலைஞ்சாதான் என்ன? இல்ல நான் கேக்குறேன். ஆவுடையார் கோவில் என்று சொல்லக்கூடிய ஊரின் பெயர். அங்க கோவில்ல தான் லிங்கம்
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. அப்ப இப்ப நாங்க சொன்ன விஷயம்லாம் அந்த ஊர்ல நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு இப்ப நாங்க சொன்னோம்ல விஷயம், அகத்திக்கீரையை படைக்கிறது,
மனுஷனை தேர்ல வச்சு வீதி விழா வர்றது உங்களுக்கு தெரியுமா?
தேர்ல வச்சு கொண்டு வர்றது, நரியை பரியா, இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு நாங்க பேசலாம்னு இப்ப தெரியுமா? இறுதியாக பதில் கண்டிப்பா யார்ட்டையாவது ஒரு ஆளுக்கு வராம போகுது. இப்ப சொல்லிட்டோம்ல.
ஓ
இல்ல நம்ம பேசுற அவருக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன்.
சரி, இல்ல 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 விட்டுருங்க. ஏன்னா புரியாதவங்களுக்கு திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஊரின் பெயர்.
ஆவுடையார் கோவில்னு பேரு யார் அப்படின்னா
நல்ல விஷயம். இதே போல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாணிக்கவாச.
புரியாதவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. எதுக்கு சொல்றாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு புரிஞ்சாதான் அது புரியும்.
கண்டிப்பா
அவங்களுக்கு புரியல, புரியாதவங்க விளக்க முடியாது. என்ன விவரம் வந்திருக்கீங்க சொல்லுங்க,
மாணிக்கவாசகர் கட்டிய கோவில். என்னங்க பெண்கள் உண்டான பருவங்கள் எத்தனமா?
என்ன விவரம் வந்திருக்கீங்க? ஏழு வகை.
என்னென்ன?
பேதை பதுமை மங்கமடைந்து அறிவை தெளிவே பேரலம் என்று சொல்லக்கூடிய பருவம் மங்கை பருவம்.
இந்த ஏழு வகை பருவத்தில் தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய பருவம். மாப்பிள்ளை வார்த்தை வந்திருக்கிறேன் உங்களுக்கு உங்களுக்கு தான்.
யாருக்கு? எனக்கு மாப்பிள்ளை பக்கம் நீங்க யாரு?
ஏன் இன்னார் தான் பார்க்கணும்?
நீங்க யாரு?
என்ன நீங்க யாரு?
மாப்பிள்ளை பக்கம் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, சொந்த பந்தங்கள் அத்தனை பேர் இருக்காங்க.
ஏன் ஒரு அப்பா
அவங்களுக்குலாம் இல்லாத பொறுப்புணர்வு உங்களுக்கு எதுக்குன்னு கேக்குறேன்.
ஏன் ஒரு அப்பா மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
என்னத்துக்கு நான் உங்களை நினைக்கிறேன் அப்பா மாதிரி?
ஏன் நினைச்சுக்கிட்டா என்ன தவறு?
எனக்கு அப்பா இல்லையா? உங்களை அப்பா நான் நினைக்க என்னத்துக்குன்னு கேக்குறேன்.
நினைச்சுக்கங்க தான் சொல்றேன். ஏமா நல்ல ஏமா நான் ஒரு பொதுநல தொண்டன்மா, சரியா?
அப்படின்னு எனக்கு அவசியம் இல்லையா உங்களை அப்பா நினைக்க? ஆ, நீங்க மட்டும் எனக்கு அப்பனா இருந்தீங்க, தூங்கும்போது குழவைகளை தூக்கி போட்டு மண்டையை பொளந்திருப்பேன்.
பொதுநல செய்யணும். எனக்கு மட்டும் நீ அம்மா, எனக்கு மட்டும் பிள்ளையா இருந்தா அம்மிக்கல்ல தூக்கி போட்டு அப்பே கொண்டிருப்பேன்.
பிள்ளையா இருந்தா சரி விடுங்க, எதுவும் வேணாம். அப்பா ஸ்தானம்னு சொல்லிருக்கீங்க.
ஆ
உலகத்துல பெரிய ஸ்தானம் அப்பா ஸ்தானம் தான். மாப்பிள்ளையோட பேரை சொல்லுங்க, பிடிச்சா கட்டிக்கிறேன்.
கூறுகிறேன் கேளுங்க. ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா, ஓராயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலும் முங்காம எப்ப வருவாரோ முருகே எப்ப வருவாரோ. ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா, ஓராயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலும் முங்காம எப்ப வருவாரோ முருகே எப்ப வருவாரோ. ஒரு கட்டு கரும்பா கரும்பா ஓராயிரமா, ஓராயிரத்தை ஏத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலு முங்காம எப்ப வருவாரோ முருகே எப்ப வருவா. ரெண்டு கட்டு கரும்பா கரும்பா ரெண்டாயிரமா, ரெண்டாயிரத்தை எத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலு மங்காம எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ. மூணு கட்டு கரும்பா கரும்பா மூவாயிரமா, மூவாயிரத்தை எத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலு மங்காம எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ. நாலு கட்டு கரும்பா கரும்பா நாலாயிரமா, நாலு கட்டு கரும்பா கரும்பா நாலாயிரமா, நாலாயிரத்தை எத்துங்க வள்ளிக்கு கப்பலு, கப்பலு வராம கடலு முங்காம எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ, எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ, எப்ப வருவாரோ முருகன் எப்ப வருவாரோ. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சண்முகன், சரவணபவன், சேயோன் இப்படி எல்லாம் போற்றக்கூடிய மச்சான் முருகப்பெருமானை மாப்பிள்ளையாக பார்த்து வந்திருக்கேன் நம்ம.
முருகனை மாப்பிள்ளைய பாத்துருங்க.
ஆமா ஆமா.
ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், கல்யாணம் ஆனவர் ரெண்டாவது நாள் பார்த்து வந்த காரணத்தால மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, அதெல்லாம் திருமணம் முடிக்க முடியாது. எடுத்து கிளம்பிட்டு கிளம்புங்க.
அள்ளு பகலும் இந்த அவஸ்தை நீ விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து
அவனையோ தொழு இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் பாட்டை கேளமா.
பையனதவ வேடம் புனிந்து வந்தவரே,
பொய்யனதவிடம் புரிந்து கொண்டவரே.
பூமியில் போல் சொர்க்கம் புலகம் நாரதரே, ஐவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை திடுக்கிலும் சம ஆறு முகனை செல்லடை வைய பிரமானந்தம் சொல்லும் என்பதை கேளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பறித்து கொண்டு வந்த போதும்
இனி புனத்தளிக்காமல் எங்க நினைப்பது கை வரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் ஓ இந்த சின்னமே மன கவலை கொள்ளாதே நடிகத்தில் தானே சொல்லும் என்பதை கேளமா.
கூட்டி கொட்டி பதுங்கள் கோத்திரத்தின் வரையோ
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
ஓட்டம்மா சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ கை வரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை வேட்டி சிமாட்டி உன்னை காட்டி மண்ணு முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளமா. அருவில்லா மடச்சிறுமியே வள்ளி, இன்று சூரியன் மறைவதற்குள்ளாக உனக்கு வந்த கந்தடி வேலனுக்கு திருமணம் செய்தேன், கண்ணால் கண்டுபிடிக்கிறேன்.
திருட்டு நாரத முனியே,
இது சத்தியம் சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். ஆளு மண்டைகளும் பாரு, ஒரு கிலோ எலும்பு ஒன்றரை கிலோ சதையும் வச்சுட்டு நீ படுத்துற பாடு. அப்புறம் மணி, திருமணத்துக்கு தயாராகி விட்டேன்.
கா ரெடி ஆகிட்டிய,
முருகன் நேரம் மயில் மேல ஏறி வந்துகிட்டு இருப்பார்.
வந்துகிட்டே இருப்ப.
வேலை பிடித்து கொண்டு வரும் வேலவனுக்கு இன்று வேலையை போட்டு கொடுக்க வேண்டும்.
ஏப்பா வள்ளியம்மா, உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ஆ, என்னங்க என்னது? ஐயோ, என்னங்க என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்களே? நிறைய இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன கேக்குறீங்க?
இருக்கா இல்லையா?
என்னது
ஒண்ணு இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்க.
எதுன்னு தெரிஞ்சாதானங்க. இருக்குங்க, நிஜமா நிஜமா இருக்குங்க.
அப்புறம் என்ன? அப்ப
நீங்க அப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்க, இருக்குங்க.
அப்ப நடிச்சிருக்கீங்க நீங்க.
ஆமா. உம் எதை இருக்கான்னு கேட்டீங்க?
ஆசை ஆசை.
நல்ல வேலைக்கு ஆசை இல்லாம நான் வருவேனா? வந்தலேருந்து முருகா முருகா முருகான்னு அனுதினமும் அவரையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்காக அவர் வருவாருன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அதனால பிடிச்சிருக்குன்னு சொன்னா வேற இடத்துக்கு போயிருப்பார். பிடிக்கலன்னு சொன்னதால தான் திருமணத்தை முடித்து வைக்கிறது சபதம் போட்டு போயிருக்கார். முருகன் நேரம் கிளம்பி வந்துகிட்டு இருப்பார். மயில் மேல ஏறக்கூடிய நேரம் வந்து விட்டது.
அப்ப நீங்க கிளம்பிருங்க.
நானுங்க எங்க ஏறுறதுக்கு மயில்ல.
இதுக்கு தான்.
அதனால முருகன் வருவார்கள். மற்ற வேலையில கவனத்தை செலுத்துவோம். ஆனாலும் சோ திரும்ப ஒரு சார் சொல்லுங்க. ஐயோ.